ராமோஜ் ராவ் அவரோடைய இறந்து போனவர் கேள்விப்பட்டபோது எனக்கு எனக்கு ரொம்ப வருத்தமாக இருந்தது எனக்கு அவருடைய நேரடி தொடர்போ எதுவும் இல்லைனாலும் புதுப்பேட்ட படத்துக்காக நாங்கள் அங்கே போனபோது அவ்வளோ பெரிய இடம் அவ்வளோ செட் அவ்வளோ படங்கள் இருந்தது ரெண்டாயிரத்தி அஞ்சில் நாங்கள் போகும்போது இது ஒருத்தர் கற்பனை பண்ணாரா இது ஒருத்தர் நம்பனாரா ஒரு ஒரு ஸ்லம்மை என்ன இருக்குது ஒரு கோட்டை வேணுமா கோட்டை இருக்குது ஒரு பார்க் வேணுமா பார்க் இருக்குது ஃபார்மிங் லேண்ட் வேணுமா ஃபார்மிங் லேண்ட் இருக்குது எல்லாமே இருந்தது சின்ன சின்ன பொருள்லாம் இருந்தது பேனா முதற்கொண்டு எல்லாமே தான் ராமஜராவோடைய அவரோட இது போட்டுருக்கோம் நாங்கள் இது இதுவரைக்கும் உங்களுக்கு கொடுக்குறாங்களா உள்ளே ஸ்டார் ஓட்டுருந்தால் அவ்வளோ வசதி இவ்வளோ கற்பனை ஒருத்தர் இப்படி பண்ணார் அது ஒரு என்னோட ரொம்ப ஆச்சரி அவரோட வீடு பார்ப்போம் கண்ணாடி போட்டு மூடி இருக்கோம் நாங்களாம் பேசுவோம் அதுக்கு மேலே ஹெலிகாப்டர் வருமா நிற்குமா அப்படிலாம் பேசியிருக்கோம் ஸோ ரொம்ப ஆச்சரியமான ஒரு மனுஷனாக எனக்கு அவர் இருந்தார் ஸோ அவர் அவர் இறந்து போனபோது எனக்கு நறுமணாச்சும் படத்தில் நடிச்சு பட் அதை கேள்விப்படும் போது காலைல செய்தியாக பார்க்கும்போது இப்போது அஞ்சலி செலுத்தும் போது சரி ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் அங்கே வந்து ஏன்னா ஹீரோ ஃப்ரெண்டாக நடிக்கும்போது வந்து உங்களுக்கு எதுவும் வேலை இருக்காது போனோடய ஹஸ்மேட்டர் சொல்லிவிடுவேன் சார் நான் அங்கே தூக்கிட்டுருப்பேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு போய் நான் வாட்டுக்கு படுத்துவேன் எனக்கு அப்போ இப்போ தான் தூக்கம் குறைவாக வருது அப்போது பெரிய கனவும் பாரமும் இல்லாதனால எங்கள் படுத்தாலும் நான் திரும்பிடுறேன் அந்த செட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல சொல்லிவிட்டு எல்லா படத்தையும் போயிட்டு கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு நானும் ஷூட்டிங் வேடிக்கை இருப்பா உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு ஒரு இடத்துல தூங்கிடுறேன் அப்படி நான் நிறைய இடத்துல படுத்து தூங்கியிருக்கேன் செல்வார் சாரும் தனுஷும் கிரிக்கெட்லாட கூட நாங்கள்லாம் விளையாண்டுருக்கோம் அவட சேர்ந்து ஸோ அங்கே நிறைய இடத்துல கிரிக்கெட் விளையாண்டுருக்கோம் அங்கே வரலாறு ஷூட் நடந்தது அங்கே போய் நாங்கள் அஜித் சாரம் தூரமாக நின்று பார்த்துருக்கோம் ஹிந்தி படம் ஷூட் நடந்ததுக்கு பார்த்துருக்கோம் இந்த மாதிரி நிறைய ஷூட்டிங் வீடியோ பார்த்துருக்கோம் சுற்றி பார்த்த மாதிரியே இருந்தது நிறைய பேர் நிறைய அனுபவம் இருக்குது ஒரு படம் தான் அங்கே பண்ணேன் ஆனால் நிறைய அனுபவம் இருக்குது இன்றைக்கி அவர் இறந்து போயிட்டான்னு கேள்விப்படும் போது மிகவும் வேதனை இருக்குது இப்படி ஒரு கற்பனை பண்ண மனுஷன் நிறைய பேரோட கற்பனைக்கு வந்து உருவம் கொடுத்துருக்க நான் நம்புகிறேன் அதுக்காக மிகவும் மருந்துவேன்னு அவருடைய ஆன்மா சாத்தியாகிட்டோம் அப்புறம் வந்து மகாராஜா இந்த வித்தியில் ட்ரெய்லர் வந்த உடனே ஒரு படப்படப்பு அனுபவம் தெரிஞ்சுருக்கும் இந்த படத்தோடையும் இந்த கதையும் வந்து அதை யார் முதல் முறை பார்க்கும்போது சரி அவங்களுக்கு இந்த படத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து முழுசாக கிடைக்கணும் அப்படின்னா படம் பார்த்துட்டு அதோடைய கருத்து என்னவா வேணாம் இருக்கலாம் அவங்களுடையது ஆனால் அவன் சொல்ல வருவது அவன் உங்களுக்கு சொல்ல வருவதை தாண்டி அவன் உங்களுக்கு ஏற்படுத்த விரும்புகிற அனுபவம்னு ஒன்று இருக்குல்ல அதுக்கு அவன் ரொம்ப மெனை கேட்டுறான் அது மட்டும் தான் அவன் புத்தி பொற்றி பாதுகாக்கிறான் அது கூட தெரிஞ்சிருமோ அது தெரிஞ்ச இந்த ட்ரெய்லர் கூட ப்ரொடியூசர் அவனுக்கு ரொம்ப நேரம் ஆர்கியூமெண்ட்டு சண்டை இதெல்லாம் ரிவீல் ஆகிடுமோ அப்படின்னு அப்படின்னு பயந்துட்டே இருந்தான் அதனால் நீங்கள் படம் பார்த்து விமர்சனம் சொல்கிற ஒரு அனைவருடையும் ஒரே ஒரு வேண்டுகோள் முடிஞ்ச அளவுக்கு கதையை ரிவீல் பண்ணாமல் நீங்கள் அது மேலே என்ன கருத்துனா வைங்க தயவு செஞ்சு கதையை மட்டும் ரிவீல் பண்ண நான் வேண்டி கேட்டுக்கிறேன் ஓகே தானே உங்களுக்கு ஸோ அது மட்டும்தான் அவனுக்குது மற்றபடி காந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல எதுவாக இருந்தாலும் அது உங்களுடைய விருப்பம்தான் என்னுடைய ஐம்பதாவது படம் அது மகாராஜாவில் வந்து நான் பேரும் மகிழ்ச்சி அடையிறோம் அப்போது நித்தல் மாதிரி ஒரு டேரக்டர் ஒர்க் பண்ணுறதும் பெரும் சந்தோஷம் சுதான் சார் இதைச்சு இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது சீதகாதி சீதக்காதியினுடைய இருபத்தஞ்சாவது படம் அமைஞ்சது என் வாழ்வின் வாக்கியம் அதே மாதிரி ஐம்பதாவது படத்தில் மா நித்தலோடு சேர்ந்து மகாராஜான்னு ஒரு படம் வந்ததும் என் வாழ்வில் சிறந்த அனுபவத்தின் பரிசு இல்லை அதையும் நான் பாகியமாக தான் பார்க்குறேன் ஐ ஹேட் ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சு ஒவ்வொரு நாளும் ஒருத்தனுடைய தேடுதலோடையும் அறிவோடையும் அவனுடைய ஆர்வத்தோடையும் அவனோட ஃபில் மேக்கிங் எக்ஸ்பீரியன்ஸோடையும் ஒருத்தன் ஓப்பனாக இருந்தார் திறந்த புத்தகமாக இருந்தார் கலந்து பேசக்கூடிய அளவுக்கு சேர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிக்கிறேன் ஒரு சீனில் நானும் அவர் கேமராமேனு கோஆக்டர்ஸ் எல்லாருமே சேர்ந்து அந்த அனுபவம் ஒரு ப்ராசஸ் ஒரு விஷயத்தை தேடும்போது ஒரு கூட்டமாக சேர்ந்து தேடும்போது கிடைக்கிற அனுபவம் இல்லையா அது மிக அற்புதமானது அதை வந்து பல முறை நான் நிறுவனோட ஒர்க் பண்ணும்போது என்னோடய கோ ஆக்ட்ரஸ் எல்லாரோட ஒர்க் பண்ணும்போது அதை அனுபவித்தேன் இட் வாஸ் ஃபிரெண்டாஸிக் எக்ஸ்பீரியன்ஸ் தேங்க்யூ ஸோ மச் கொஞ்சம் பத்து நாள் வருது உங்கள் எல்லாருக்கும் அந்த படம் பிடிக்கும் நினைக்கும் மற்றபடி என்னோடய படத்தில் நடித்த நட்டீஸ்ஸாக இருக்கட்டும் மம்தா அப்ராம் மேடமாக இருக்கட்டும் அந்த கல்கியாக இருக்கட்டும் அந்த வினோத் சாகர் கல்கி எனக்கு இந்த படத்தில் தான் தெரியும் வினோத் ஆரஞ்சு மட்டும் நான் நான் விரும்பி கேட்க நடிகன் எனக்கு இந்த படத்தில் பார்க்கும் ஸோ கல்கி வந்து நான் அவனை ரொம்ப ரசிக்கிறேன் நான் அவனை ஏன்னா அவன் சீன் பண்ணும்போது அவன்கிட்ட ஒரு வியரான தாய்மையு ரொம்ப நல்ல நடிகம் எதிர்காலத்தில் மிக சிறந்த நடிகனாக வருவான் நான் நம்புகிறேன் அவன்கிட்ட நிறையா நிறைய இருக்குது எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுறதுக்கு சிறந்த சந்தர்ப்பங்கள் வந்து நல்ல தெரியும் ஆக்டராக இருக்கு உட்கார் சார் அதுதான் நட்டி சார் இந்த படத்துக்கு வந்து மிகப்பெரிய ப்ளஸ்ஸு அந்த கேரக்டரை ரொம்ப அழகாக கேரி பண்ணியிருந்தார் அவருக்கு ரொம்ப நன்றி அந்த அருள்தாசனை இந்த ஐம்பது படத்தின் ஒரு அழகான கோலமாக இருந்தால் அதன் முதல் புள்ளி அவர் சொல்லி அவரால் அது ஸோ அவருக்கு ரொம்ப நன்றி என் இயக்குனர் என் குருநாதர் சொன்ன சமைசாக இருக்குது அவருடைய வாழ்க்கையை கேள்விக்குறியா இருக்கும்போது என்ன மாதிரி ஒரு ஆள் யாருமே நம்பாத ஒரு ஆள் என் உறவுகளும் என் சார்ந்த யாருமே நான் நம்பாத ஒரு ஆள் நானே நம்பாத ஒரு ஆள் தான் இக்கட்டா சூழலில் இருக்கும்போது என்னை மாதிரி ஒருத்தரை கூப்பிட்டு அந்த படத்துக்கு ஷூட்டிங் போனது வந்து மிக ஆச்சரியமான ஒரு விஷயம் அது நடந்ததுக்காக அவருக்கு மிகப்பெரிய நன்றி பாஸ்கர் சார் என்னுடைய சீரியல் எனக்கு முதல்ல என்னை நடிக்கவே தெரியாத போது எனக்கு வாய்ப்பு கொடுத்து நான் தோண்ட போகும்போது ஒரு நாள் வந்து உன் கண்ணும் சிரிப்பாக நல்லா இருக்கிறான் உணர்ந்து நடித்தா நீ நல்லா வருதுன்னு என்னை ஒரு நாள் சொன்னார் ஸோ அவருக்கு மிக்க நன்றி நிறைய பேர் எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க நிறைய பேர் சொல்லி கொடுத்துருக்காங்க சின்ன சின்ன விஷயம் இந்த ஐம்பது படங்கிறது ஒரு மாலையாக இருந்தால் அது ஒவ்வொரு மணியும் இங்கே இருக்கிற அத்தனை பேர்களாலே கோர்க்கப்பட்டது அது ப்ரெஸ்ஸு மீடியா நண்பர்கள் படங்கள் இயக்குநர்கள் எல்லாராலையும் எல்லார்கிட்ட இருந்தால் நான் எது ஒன்று கற்றுக்கேன் அது என் மேலே வைக்கிற விமர்சனமோ பாராட்டோ திட்டம் எதுவாக இருந்தாலும் என்ன அது யோசிக்க தான் வச்சது நம்மளை யோசிக்க எந்த விஷயமும் நம்மளை முன்னெடுத்த கொண்டு போகுங்கிறது நான் அறிந்து உணர்ந்த உண்மை ஸோ இந்த ஐம்பது படமாக என் கூட இருந்த எனக்காக பேசினேன் இல்லை என்னை திட்டி என்னை உணரணுங்கிறத சொல்ல வச்சதாக இருக்கலாம் மாதிரி கடுமையான விமர்சனமாக இருக்கலாம் பாராட்டாக இருக்கலாம் நான் எல்லாத்தையும் சமமாக பார்க்குறேன் அதை கொடுத்து உங்கள் அத்தனை பேருக்கு மிகப்பெரிய நன்றி தேங்க்யூ ஸோ மச் மம்தான் அபிராமியன் ஃபிலோமின் பாய்ஸ் மணியல்ல சாரி நான் வந்து துபாயில் இருக்கும்போது ரெண்டு படத்துக்கு ஃபோட்டோ அனுப்பினேன் ஏதோ சும்மா குட்டம் போக்குல சினிமா வந்து சினிமாவில் ரொம்ப சுலபமாக தெரிகிறது நடிகராக எல்லாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன் ஆனால் துபாய் வேலை தேடும்போது நான் ஒரு வருஷம் ஜிம்முக்கெலாம் போய் கொஞ்சம் ஒல்லியெல்லாம் நல்ல ஒல்லியாக இருக்காப்போம் அதுலேயும் இப்போது ஃபைவ் ஸ்டார் படத்துக்கும் பாய்ஸ் படத்துக்கும் ஆர்டிஸ்ட் சேராக போது ரெண்டு படத்துக்கும் நான் ஃபோட்டோ அனுப்பியிருந்தேன் நான் அங்கேருந்து அனுப்பியிருந்தார் ஃபோட்டோ நான் சித்தார்த்தை சந்திக்கும் போது அதை சொல்லியிருக்கேன் மணிக்கிட்டே சொல்லியிருக்கேன் மிகவும் தெரியல சொன்னா தெரியும் அப்புறம் மணியை வந்து என் ஃப்ரெண்டு கிடாங்க மது கடன் ஒன்று இருக்குது அந்த மது தொட்டு கார்னர் அங்கே ரொம்ப நாள் காலேஜ் அவன் ஃப்ரெண்டு கடை ஸ்டேஷன் கடை அங்கே போய் நான் கிட்டுருக்கோம் பல முறை மணியை பார்த்துருக்கேன் இந்த பையன் பாய்ஸ் லஞ்ச பையன் தான் அப்படின்னு பார்த்துருக்கேன் ஒரு நாள் எதேச்சியாக பார்த்த ஒரு இன்டர்வியூ எனக்கு என்னமோ ஒருத்தன் வந்து இனிமே இந்த வாழ்க்கை எவ்வளோ பயமுறுத்துமோ நான் பயப்பட மாட்டேடா அப்படின்னு ஒருத்தன் ரியலைஸ் பண்ண மாதிரி இருந்தது அந்த இன்டர்வியூ பெரிய பூதம் பெயினா அது வாழ்க்கலாம் இது என்ன பண்ணணுன்னே தெரியாது எப்படி நேற்று இருந்த நொடி இன்னைக்கு இல்லை அடுத்த நோடியும் கீழ் புரியா இருக்குது ஸோ அதில் ஆச்சரியம் நடக்குமா இல்லை எதாவது நடக்குமா பயமுறுத்துமான்னு கூட தெரியாது அப்படி இனிமேல் அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது எனக்கு இருந்த ஃபீல் வந்து நான் ரொம்ப அட்ராக்டிவாக இருந்தது ஒருத்தன் உட்காந்து கண்ணாடி போர்ட்ரேட் பேசினது வீட்டில் நம்ம செம்மா அமைச்சு இந்த வாழ்க்கை ரொம்ப அழகாக இப்போயும் ஒரு தென்கட்சிக்கு சுவாமிநாதன் அவருடைய கதை ஏதோ கேட்ட மாதிரி கொஞ்சம் ஆகும் நண்பர்கள் ஒருத்தர் அது அது முறையாக தான் ஞாபகத்தில் பட் மழை பெய்யும் போது உட்காந்து பக்கோடா சாப்பிட்ற பிடிக்கும் அப்புறம் வேலையெல்லாம் முடிஞ்சு ரிட்டையர் ஆனது இப்போயும் ஒரு மலர் சி பெய்யும்போது உட்காந்து பக்கோடா சாப்பிட வரது அது அழகாக வாழ்க்கையை சாதாரணமாக எடுத்துக்கிறதுக்குல அது வந்து இட் இஸ் பியூட்டிஃபுல் நான் அந்த மாதிரி மழை பெய்யும்போது பக்கோடா சாப்பிட்ற ஒரு ஆளாக தான் அந்த மணிகண்டன் பார்த்தேன் எனக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்தது நான் உதவி பண்ணணும் இல்லை காப்பாற்றணுன்ற எந்த எண்ணமும் கிடையாது அதனால் அந்த சீட் பண்ணுற ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பர்சனிட்டே இருந்த அதனால நான் இல்ல சொன்னேன் நான் ஏன்னால் திறமை இல்லாத யாரையும் யாரும் வாய்ப்பு கொடுத்து வளர்க்கவே முடியாது அதை நான் நம்புகிறேன் நான் அந்த மாதிரி ட்ரை பண்ணி தோற்றும் போயிருக்கேன் நிறைய பேருக்கு என்னோட இத்தனை வயசு அனுபவத்துலேருந்து சொல்கிறேன் அந்த மாதிரி யாருக்கும் திறமை இல்லாத புரிதல் இல்லாத யாருக்கும் சந்தர்ப்பம் ஒன்று வாழ்க்கையில் மேலே கொண்டது அவர்களுக்குள்ள என்ன தேடல் இருக்குது அவர்கள் என்னவா புரிஞ்சுக்கிறாங்க அவர்கள் என்னவா பார்க்குறாங்க ஒரு விஷயத்தை அதை வச்சு தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையின் முன்னேற்றமும் இல்லை பின்னாடி இதில் எதுவாக இருக்குது நான் இன்றைக்கி மேலே கீழே என்னவாக இருந்தாலும் செய்த தவறுகளும் புரிதலும் ஏதோ ஒரு காரணத்தில் நான் ஒரு ஆளாக இருக்கிறேன் அது நான் கிரேட்டோ சாதாரணமாக தெரியாது பட் அதுதான் நினைக்கிறேன் ஸோ மண்ணிய மேலே பொறுத்த வரைக்கும் அவரோட புரியல் வந்து என்னை ரொம்ப அட்ராக்ட் பண்ணுச்சு வாழ்க்கையில் அதுவும் அப்புறம் நடிகராகவும் சரி கூட சேர்ந்து நடிக்கும்போதும் சரி எந்த தொந்தரவும் இல்லை புரிஞ்சுக்கிறாரு அது பெர்ஃபார்ம்னா ட்ரை பண்ணுறாரு இந்த பயம் மரியாதை இல்லை கன்ஃப்யூஷன்ஸ் நடக்கும் இது எதுவுமே அவர் போதுலாம் இல்லை சூப்பராக ரொம்ப டேரிங்காக கேமராவையும் கூட அந்த நடிகரையும் கதாபாத்திரத்தையும் இயக்குனரையும் எதிர்கொண்டார் மிக பிரமாதமாக நடிகை இந்த படத்தில் அவ்வளோ நடித்தது ரொம்ப பெரிய சந்தோஷமாக கரெக்டாக ஸோ இந்த ஐம்பது படம் ஐம்பதாவது படம் மகாராஜா நித்தர் மாதிரி ஒரு இயக்குனர் ஃபிலோமீன் ஃபிலோமீன் வந்து நான் மாஸ்டர் பண்ணி முடித்தோன்னே அவட்ட சொன்னேன் எனக்கு சில சமயம் நான் நான் ஒரு கணக்கு போட்டு நடிச்சிருப்பேன் சில இடத்துல எடிட்டிங்கில் வந்து என் ரிதம் மிஸ் ஆகிடும் அந்த சீனில் நான் சொல்ல அந்த மூடுக்கான் இதுவாகிடும் அதனால் நான் முடிஞ்சா எடிட்டுட்டியோ டேரெக்ட் மட்டும் சொன்னேன் என் சீனை கொஞ்சம் என் ரிதம் மட்டும் பார்த்து கட் பண்ணுங்க இல்லாட்டி ஜம்ப் அடிக்காமல் எனக்கு ஜம்ப் கம் இருந்தால் போதுமானதாக இருக்கும் ஸோ மாஸ்டர் பண்ணி முடிச்சோன்னா அவள் செட்டுக்குரோட வந்தான் அப்பான்னு சொன்னேன் என் சீன் மட்டும் பார்த்து கட்டப்பா எல்லாத்தையும் வைக்கணும்னு அவசியம் இல்லை உங்களுக்கு எது வேணுமோ வெட்டுங்க ஆனால் அந்த ரிதம் போகாம மட்டும் வெட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டேன் அது முடிச்சுட்டு அப்போது என்கிட்ட வந்து கேட்டான் ஆனால் நான் வெட்டணும் உங்களுக்கு தெரிஞ்சுதான்னு சத்தியமே எனக்கு தெரியவில்லை எங்கே கை வச்சாங்க கூட தெரியல என் சீனில் ஸோ அவ்வளோ பிரமாதமான ஒரு ஒரு டெக்னீஷியன் நிதிலுடைய நெருங்கிய நண்பன் அதெல்லாம் தாண்டி தொழிலில் ரொம்ப ஆள் அவங்க டேரக்டர் என்ன சொல்ல வராது அதை எப்படி கொடுக்க முக்கியமாக சாதாரண ஒரு ஒரு படத்தை டேரெக்டாக நேரடியாக சொல்லும்போது இருக்கிற கணக்கு வேறு நாங்கள் த்ரில்லராக சொல்லும்போது இல்லை உங்களுக்கு வேற ஒரு மூடுக்கு கேட்பாங்க ஒரு சீனை பார்க்கும்போது சீன் பின்னாடி கம்யூனிகேட் பண்ண போகிற மூடு வேற இப்போ நீங்கள் பார்க்கும்போது இருக்கிற மூடு வேறுன்னு ரெண்டுத்தையும் கணக்கு போட்டு வெட்டுறது வந்து அவ்வளோ சாதாரணமான விஷயம் இல்லை அது ரொம்ப அழகாக செஞ்சிருக்க ஃபிலுமே ஸோ உனக்கு என்னோடய வாழ்த்துக்கள் என்னோட கேமராமேன் அவன் பேர் அருண் புருஷோத்தம் இல்லை தினேஷ் புருஷோத் தினேஷ் புருஷோத்தம் சின்ன பையன் டப்பிங் அப்போ அவங்க அம்மாவோட வாங்காங்க அவங்க அம்மாவுக்கு வந்து அவன் பையன் மேலே அவ்வளோ பெரிய கனவு இருக்குது ஆசை இருக்குது நான் சொன்னேன் உங்கள் பையன் பெரிய அறிவாளி இருக்கும் நல்லா வரும் அவரோட ஒர்க்கு பார்த்து அவங்க அம்மாவுக்கு என்ன பெரிய சந்தோஷமாக இருக்குன்னு நினைக்கிறேன் அவங்க அம்மாவுக்கு திரும்பி நான் சொல்லிக்கிறேன் உங்க பையன் பெரிய தெருமாசாலி அந்த அறிவாளி அவன் அஞ்சு பெரிய ஆளாக வரும் தினேஷ் தேங்க்யூ ஸோ மச் ನಾ ಎಂ ಮ್ಯೂಸಿ ಡೈರೆಕ್ಟರ್ ಅವರು ಮಕ್ಕಳ ನನ್ ಟೈಲರೋ ಅವರು ಕೊಟ್ಟ ಬೌಂಡ್ ಸ್ಕೋರ್ ನಾವು ರಾಂಬ ಸಂತೋಷ್ ರೀ ಅವರು ಮಕ್ಕಳ